Farmer editor, cameraman ah Arun.
cameraman.
Ah everything is black அவன். ஆ I D everything is black and zero seven. அப்புறம் இங்கே ஒருத்தர் இருக்காப்புல, அவர் பேர் என்னது? ஏய் பேர் சொல்கிறா, பேர் சொல்கிறா. ஆ என்னது? எல்லாம் இன்ஸ்டாகிராம் ஐடியாவை சொல்லுங்க, உங்கள் பேரை சொல்லுங்கடா, வீட்டில் வச்ச பேரை சொல்லுங்கடா, என்னங்களா? ஆ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, எல்லாருக்குமே கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆகிட்டாங்க, அதனால் தண்ணி குடிக்க போகிறோம். நம்ம ஆற்றுல எப்படி தண்ணி குடிப்போம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இந்த தண்ணி அப்படியே குடித்தா நல்லா இருக்குது, ஊற்று தண்ணி குடித்தா தான் ருசியே. ஏய் தண்ணி கொன்றுவேன்.
லைவ் போயிட்டு இருக்கா இல்ல?
வரே லைவ்ல போகுதுடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க?
ஒருத்தரும் பார்த்துக்க மாட்டான்.
ஏய் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டுறாங்கடா, நம்ம ஊர் நம்ம ஊரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க.
அந்த ஃபோன் ஆன் பண்ணி விட்டு வந்துருப்பேன். வீட்டில் வந்து நானும் பார்த்துட்டு இருந்தேன்.
பார்த்துக்கிட்டியா? பார்த்துக்க, வந்த பையன்லாம் பார்த்துட்டு வந்துரு.
அதை பார்த்தா குளிக்க வந்த பண்ணி எதுக்கு
பார்த்தியா? ஆ இது மாதிரி ஊரில் இருந்தோம்னா அவங்க பாங்க வாங்க. தண்ணி கம்மியாயிடுச்சு. பொங்கல் ஹாலிடேஸை இங்கே செலிப்ரேட் பண்ண எல்லோரும் வாங்க, ஆற்றுல நல்லா குளிக்கலாம், ஜாலியாக இருக்கும். ஆற்றுல எதுவும் பண்ணலாமா? என்ன பொங்கல் பிரியாணி வீடியோ அது மாதிரி போன டைம் பண்ண மாதிரி. கம்மால குளிக்கிற நாய்க்கு தலையில் இதை பாரு, க்ளவுஸை பாரு. ஆ அது ஏதோ இப்போ தானே டைமிங் கிடைக்குது, அமைதியா.
போட்டிருந்தப்ப நான் சொன்னேன் என்ன பண்ணுவீங்க?
மீன் குளிச்சது பார்த்தீங்களா? களிமண்ணா? அந்த களிமண் ஞாபகம் இருக்கா? முதுவை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஆர் ஏய் எல்லாரும் வீடியோவில் வர்றதுக்கு இது பண்ணுறாங்க, அதனால் ப்ரொமோஷன் மட்டும் பண்ண சொல்கிறாங்க. ப்ரோ என் ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள், எவ்ரி திங் is black. ஆ அது அதுக்கு மட்டும் சொல்லணுமா? இப்போ ஊற்று தண்ணி தோன்றது வரைக்குமே நம்ம லைவ் கண்டினியூ பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வேறு வீடியோ பார்க்கலாம், ஓகேவா? வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி. இப்போ நம்ம இந்த கரைக்கு வந்துட்டோம். தண்ணி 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 வந்தாச்சுங்க.
அண்ணா அங்கே அங்கே ஒண்ணு தண்ணி வேணா குடிக்க போறேன்.
ஏற்கனவே ஊற்று தோண்டி வச்சுருக்காங்க, அதெல்லாம் தண்ணி எடுத்துட்டாங்க. ஏய் என்னடா ஓடுற? இங்கே வராங்க. இப்போ நம்ம ஊற்று தோண்ட ஆரம்பிச்சிருவோமா? இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு நல்ல இடமா பார்த்து வச்சுக்கலாம். இங்கே ஊற்று தோண்டோமா?
இப்போ இந்த இடத்துல ஊற்று தோன்றோம், ஓகேவா? ஏய் நானே வீடியோ எடுத்துக்கிறேன். டேய் வாங்கடா வேணாச்சும் ஃபோனை பிடிக்க. இப்போ ஊற்று தோண்டிக்கிட்டு இருக்கோம். இந்தாடா. ஏய் இது பார்த்தீங்கன்னா சரவணன், பாலாஜி அண்ட் then Ganesh. ஏய் பட் புனை பேரை வச்சு கூப்பிடாதடா. எப்படா சரணா
கை ஈரமா இருக்கு.
தொடச்சிட்டு இப்படி இந்தா அப்படி இப்படி. இப்போ ஊற்று தோண்டிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. தண்ணி காணும்
யார் வாட்சிங்கில் இருக்கா பார்க்க முடியுமா?
பார்க்க முடியும்னு நினைக்கிறேன், தெரியல.
Hi hi.
பார்த்தீங்கன்னா ஆற்று மண்ணோட சிறப்பு பண் சிறப்பு பண்பு இதுதான். கொஞ்சமாக தோண்டின பிறகு அதுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும், ஓகேவா? இப்போ ஊற்று தோன்றது மட்டும் ஒரு வீடியோவை போடுறேன், அது ஹைலைட் அனுப்பி விட்றேன். ஒரு தடவை நமக்கு அப்புறம் இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன். ஊற்று தோண்டிக்கிட்டு இருக்கோம்.